நான் ஏன் கலைஞரை நான் கடவுளாக நினைக்கணும்? நாங்கள் வந்து அவங்கள கடவுளை மனுஷனாகலே ஏற்றுக்கலை, மனுஷனாவே ஏற்றுக்கல. திமுக காரங்களை எப்படி ஏற்றுப்போம்? ஏற்றுக்க மனுஷனாவே ஏற்றுக்கல. வாயை திறந்தாலே பொய். நான் அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், நோனையை பண்ணிட்டேன், நொட்டியை பண்ணிட்டேன், என்ன பண்ணாங்க?
இல்ல ஆ இல்ல அவர்
தமிழ் கடவுள் முருகர் தான். ஆமாம், நான் கலைஞரை ஏற்றுக்கணும். அதுக்கு எங்கள் அப்பாவை நான் ஏற்றுக்கலாமே தமிழ் கடவுள்னு. எனக்காக எங்கள் அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காப்புல, எனக்கு ஒரு இது பண்ணி விட்டுருக்காப்புல, எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்காப்புல. கலைஞர் என்னத்தை பண்ணி கொடுத்தாப்புல? ஸ்டாலின் எனக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காப்புல?
தாங்க
முருகரை வந்து கடவுள் இல்லைன்னு சொன்ன முதல் ஆள் இந்த ஆளாக தான் இருப்பார். ஆனால் முருகர் பக்தர்கிட்டலாம் இவர் போய் சொன்னார்னு வச்சுக்கோ, இவரை கடைஞ்சிருவாங்க. ஆ, அதை எப்படி சொல்லுவான் அவன்? யார் அது சொன்னது அவரு?
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, முருகர் கடவுள் கிடையாது, கலைஞர் அவர்கள் தான் தமிழ் கடவுள் அப்படின்றாரு.
ஆ ஆ அப்படியா?
ஆ
சரி, அவரே வந்து ஒரு வேல் வச்சுக்கின்னு கோமணம் கட்டின்னு உக்காந்துக்க சொல்லு. அவரை கடவுளாக நினச்சி மாலை போட்டு என்ன அவருக்கு வந்து உக்கரதாண்டம் ஆடுறோன்னு சொல்லு, சொல்லிடுங்க.
நீங்க கலைஞர் ஐயா அவர்களை கடவுளா ஏத்துக்கிறீங்களா?
ஆ, நான் ஏற்றிக்குவேனே. எப்படி ஏற்றிக்குவேன் தெரியுமா?
ஆ ஆ
சூப்பராக ஏற்றிக்குவேன்.
இப்ப தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இந்து கடவுள்களை அந்த திராவிட கட்சிகள் வந்து அவமதிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அவமதி பண்ணுறவங்களும் முதல்ல நம்ம அவங்கள அவமதி பண்ணிடணும். ஏன்னா எதுக்கு தேவையில்லாமல் பண்ணணும்? இருக்கிறத இருக்கிற மாதிரி இருந்தாலே போதும். அனாவசியமாக எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு? இதெல்லாம் அனாவசியமான பேச்சு தானே இதெல்லாம்.
ம்
கடவுளை வந்து மனுஷன் உருவத்தை சேர்க்கிறான்னா அவன் வந்து ம மனுஷனே கிடையாது. கடவுளை வந்து இது வரைக்கும் யாருமே அது மாதிரி சொன்னதே இல்லை. முருகர் கோவிலில் போயிட்டு அவரை சொல்ல சொல்லுங்க, அங்கே இருக்கிற முருகர்லாம் சேர்ந்து வேலில் வச்சு நல்லா குத்து குத்துன்னு குத்திடுவாங்க இவரை.
சொல்லுங்கண்ணா.
உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் கடவுள் யாருண்ணே?
எனக்கு தெரிஞ்சு தமிழ் கடவுள் உலகத்திலே முருகர் ஒருத்தர் தான் தமிழ் கடவுள்.
அது அப்போ நம்ம திமுகவோட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவர் சொல்லியிருக்காரு தமிழ் கடவுள் வந்து முருகர் கிடையாது, டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தமிழ் கடவுள்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம்,
இது எப்படி பாக்குறீங்க?
அவர் அவர் பேரே மகேஷ் பொய்யாமணின்னு இருக்குது. அவர் அவர் சொல்கிறது எல்லாமே பொய் தான்.
ஆ
அவர் சொல்கிறது எப்படி இதாக முடியும்?
இப்போ நீங்க டாக்டர் கலைஞர் அவர்களை தமிழ் கடவுளா ஏத்துக்கிறீங்களா?
ஐயோ, அது எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஆ
கடவுளை கடவுளை மட்டும்தான் ஏற்றுக்க முடியும். இவன் யாருன்னே தெரியாது. இவர் என்ன பண்ணிட்டாரு? இவரை கடவுளை ஏற்றுக்கிறதுக்கு மக்களுக்கு என்ன செஞ்சிட்டாரு?
இல்லை, நிறைய பண்ணியிருக்காரு,
இந்த ஆட்சியில் மக்களுக்கு கலைஞர் என்ன செஞ்சார்? இல்லை இப்போ ஸ்டாலின் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு?
ஒண்ணுமே செய்யலையா?
எதுவுமே செய்யலையே.
ஆயிரம் ரூபா தராங்களேண்ணா.
ஆ, யாருக்கு தராங்க?
ஆயிரம் ரூபா பெண்களுக்கு.
பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா
இல்லைண்ணா, இவங்களோட ஆட்சியை பத்தி இன்னைக்கு நாடே புகழ்ந்துகிட்டு இருக்கு, நீங்க ஒண்ணுமே செய்யலைன்றீங்க.
என்ன நாடு பொழுந்துக்கிட்டு இருக்கு?
ஆ
இன்னும் பேசினா எவ்வளோ பேசலாம். பேசுறதுக்கு அவ்வளோ வெறுப்பு இருக்குது. எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. எங்கள் பொண்டாட்டிக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா என் பசங்களை யார் படிக்க வைக்கிறது? ஒரு பிள்ளைக்கு படிக்க வைக்க ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க.
அப்போ அப்போ நீங்க வந்து தமிழ் கடவுளா டாக்டர் கலைஞர் அவர்களை ஏத்துக்கலன்றீங்களா?
ஏற்றுக்கவே முடியாது, ஏற்றுக்கவே முடியாது.
ஏன்னா இல்ல ஆ இல்ல அவர்
தமிழ் கடவுள் முருகர் தான். ஆமாம், நான் கலைஞரை ஏற்றுக்கணும். அதுக்கு எங்கள் அப்பாவை நான் ஏற்றுக்கலாமே தமிழ் கடவுள்னு. எனக்காக எங்கள் அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காப்புல, எனக்கு ஒரு இது பண்ணி விட்டுருக்காப்புல, எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்காப்புல. கலைஞர் என்னத்தை பண்ணி கொடுத்தாப்புல? ஸ்டாலின் எனக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காப்புல? எதுவுமே பண்ணலையே.
அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார் தமிழ் கடவுள் போய் அப்படின்னு. நான் எங்கள் அப்பனை கும்பிடலாம், நான் கடவுள்னு எங்கள் அம்மாவை நினைப்பேன், எங்கள் அப்பாவை நினைப்பேன் கடவுள். அது கூட எனக்கு ஃபஸ்ட்டு கடவுள் யாருன்னா முருகர். நான் ஏன் கலைஞரை நான் கடவுளாக நினைக்கணும்?
இல்லை, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கடவுளாக நினைக்க போய் தான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை வந்து அவங்க சமாதியில் போட்டு மாலை மரியாதை செலுத்தாங்க. ஆனால் கடவுளை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் வந்து அவங்கள கடவுளாக மனுஷனாகலே ஏற்றுக்கலை, மனுஷனாவே ஏற்றுக்கல. திமுக காரங்களை எப்படி ஏற்றுப்போம்? ஏற்றுக்க மனுஷனாவே ஏற்றுக்கல. வாயை திறந்தாலே பொய். நான் அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், நோனையை பண்ணிட்டேன், நொட்டியை பண்ணிட்டேன். என்ன பண்ணாங்க? எதுவுமே பண்ணலை. மக்களுக்காக எதுவுமே செய்யலை. கடன் வாங்கி வச்சுருக்காங்க, நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுருக்காங்களா, அதுதான் பண்ணியிருக்காங்க, பெருசாக பண்ணியிருக்காங்க. வேற எதுவுமே பண்ணல மக்களுக்காக.
இல்லை, இன்னைக்கு நிறைய மக்கள் நல்லது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்களேண்ணே.
மனசாட்சி இருக்கவன் எவனும் பேச மாட்டான். மனசாட்சி இருக்கவன் அடி மனசுலேருந்து எவனுமே பேச மாட்டான். உண்மை எவனுமே பேச மாட்டான். பேசுறது எல்லாமே பொய். திமுக காரங்க பேசுறதே பொய், முழுக்க முழுக்க அபாண்டமான பொய்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அவங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுக தான் வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சூப்பராக வரும், சூப்பராக தெளிவாக வரும். செருப்பால் அடித்து வெளில தள்ளுறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. பத்து சீட்டு வாங்குறாங்களான்னு மட்டும் பாருங்க. இருக்கிற தொழிலாளி விவசாயிலேருந்து ஆட்டோ ஓட்டுறதுலேருந்து கூலி தொழிலாளி வரைக்கும் செம்ம காண்டில் இருக்கிறான். இவர் செய்வார், யாருக்கு செய்வார்? பெரிய பெரிய கம்பெனி தொழிலதிபர் அதுங்களை தான் செய்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பைசா செய்யலை. ஆயிரம் ரூபா போடுறாங்க, நான் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா குடிக்கிறேன். மாதம் வருஷத்துக்கு இவ்வளோ போகுது. என்னால் குடிக்க ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நான் காலைல மூணு மணி ரெண்டரை மணிக்கு எதிர்த்து வரேன். நான் வீட்டில் போய் சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் குடித்தா தான் இதாகும்.
இல்லை, நீங்கள் குடிக்கிறதுக்கெல்லாம் கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக்க முடியுமா? உங்களை குடிக்க சொல்லி அவங்க கையை பிடிச்சி இழுக்கலையேண்ணே.
கையை பிடிச்சி இழுக்கலையா?
ஆ
கையை பிடிச்சி இழுக்கல தான், எங்களை கையை பிடிச்சி இழுக்கல தான். எங்களோட மன கஷ்டம், எங்களோட உடம்பு வலிக்கு நாங்கள் போய் குடிக்கிறோம்.
ஆ
கடவுள்னா கடவுள் தான் பார்க்க முடியும். அவங்களால எப்படி கடவுள் சொல்ல முடியும்?
இல்லை, அவங்க அப்படிதான் சொல்கிறாங்க, இவங்க தான் கடவுள்.
அவங்க சொன்னாங்கன்றதுக்காக அதை நாங்களும் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுல்ல.
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள்னா கடவுள், சாதாரண மனுஷனா சாதாரண மனுஷன், அவ்வளோதான்.
இல்லை, அவங்க தமிழுக்காக நிறைய தொண்டாற்றி இருக்காரு கலைஞர் அவர்கள். அதனால தமிழ் கடவுளா வந்து மக்கள் அவர் தான் பார்க்குறாரு அப்படின்றாங்க.
நான் அவரை பார்க்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் கடவுளை தான் கடவுள்னு பார்க்குறேன். அவங்களும் நம்மள மாரி ஒரு சாதாரண மனுஷன்தான், அவ்வளோதான்.
ஆ
எல்லாம் செய்கிறாங்கன்றதுக்காக அவரை வந்து மனுஷன் பெரிய மகான் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
சொல்லிட்டு இருக்க முடியாது.
அவ்வளோதான்.
நீங்க வந்து மனுஷனா தான் பார்க்குறீங்க.
மனுஷனை தான் பார்க்குறேன். அவர் எவ்வளோ உதவி செஞ்சாலும் அவங்களும் ஒரு மனுஷன்தான்.
ஆ
அவங்கள வந்து கடவுளுக்கு ஈடாக வந்து பார்க்க முடியாது.
அது
தொடர்ந்து தொடர்ந்து இந்துக்களை வந்து அவமதிக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ரொம்ப தப்பு அப்படிதான் சொல்ல முடியும்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழாவில் வந்து கலைஞர் நினைவிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் அடையாளம் சின்னமாக இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை வந்து போட்டுட்டு இது கோவில் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, சமாதி வந்து கோவில் சொல்றாங்களா?
இது எப்படி பார்க்குறீங்க? இதில் போய் ஆ
சாரி, கோவில தான் கோவில்னு சொல்ல முடியும். சமாதியெல்லாம் வந்து க- கோ- கோவில் சொல்ல முடியாது.
இதே மாதிரி தொடர்ச்சியா வந்து இந்து கடவுள்களை அவமதிக்கிற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன?
அவமதிச்சனா அதுக்குள்ள தண்டனை அந்த கடவுள் அவங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க.
ஆ.
இத யாரு பகிரங்கமாவே நான் சொல்றேன், கடவுள் கடவுளை தான் சொல்ல முடியும். சமாதிலாம் போயிட்டு கடவுள் சொல்ல முடியாது. சரி.
நாங்கள் அப்படிலாம் பார்க்கல சார்.
அப்படிலாம் பார்க்கல.
நாங்கள் கடவுளை தான் கடவுளை பார்க்குறோம்.
ஆ, ஏன்னா அவர் அப்படி சொல்லியிருக்காரு, கலைஞர் தான் வந்து கடவுள், முருகர்லாம் கடவுள் கிடையாதுன்னு இருக்காரு.
ம்.
அது எப்படி?
அது அவருடைய இது.
ஆ.
எங்களோட வந்து எங்களுக்கு கடவுள் தான் எங்களுக்கு.
கடவுள் தான் அது. நீங்க டாக்டர் கலைஞர் அவர்களை நீங்க கடவுளா பார்க்கல?
நாங்கள் பார்க்கல சார்.
சரிங்களா?
ஆ.
தமிழ் முருகன் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்புறமேட்டு வந்து திருப்பி வந்து கலைஞர்லாம் சொன்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
இல்ல, அவர் சொல்லியிருக்காரு அப்படி, அவர் தான் கலைஞர் அவர்கள் தான் தமிழ் கடவுள் அப்படின்னு.
அவர் சொல்லியிருக்காருன்னா அப்ப வந்து நீங்க நீங்க தான் கேட்கணும் போயிட்டு.
இல்ல, மக்களை நீங்க வந்து கலைஞர் அவர்களை தமிழ் கடவுளா ஏத்துக்கிறீங்களா?
கலைஞர் நம்மள மனுஷன் தான் வரும்.
ஆ.
அது நான் எப்படி ஏத்துக்க முடியும் அவரை? முருகன் யாரு?
கடவுள்.
முருகர் கடவுள் சொல்றீங்களா?
ஆ.
கலைஞர் யாரு இப்போ?
அஹ் கலைஞர் மனுஷன்.
மனுஷன் தானே, அப்புறம் எப்படி ஏத்துக்க முடியும் அதை?
இல்ல, அவர் ஏத்துக்க சொல்றாரு. எல்லாருமே வந்து தமிழ மக்கள் பூரா வந்து
ஏத்துக்க சொல்றாருன்னா எப்படி ஏத்துக்க முடியும் அதை? அவர் ஏத்துக்க சொல்றாருன்னா நான் எப்படி ஏத்துக்க முடியும்னு கேக்குறேன். உங்களுக்கு புரியுதா?
புரியுது, புரியுது, எனக்கு புரியுது.
தமிழ் கடவுள் யாருன்னா வந்து நீங்க கேக்குறீங்க.
ஆ.
தமிழ் கடவுள் என் முப்பாட்டன், என் பாட்டன் முப்பாட்டன், சரிங்களா? அவனை வந்து நான் கும்பிடுறேன், நான் எப்படி கலைஞரை கும்பிட முடியும்? அவர் நல்லது பண்ணிருக்காரு, கெட்டது பண்ண எல்லாமே ஓகே. அவர் நல்லது மட்டும் பண்ணிருக்காரு, கெட்டது பண்ணல.
அப்படி எனக்காக எந்த இது இல்லை. அவர் அவர் விருப்பம். அவர் யாரை வேணாலும் அவங்க அப்பா அம்மாவை கூடி கடவுளாக கும்பிடலாம். தமிழ் கடவுள்னு சொன்னால் முருகன்.
இல்ல, அவர் வந்து தமிழ் கடவுள்லாம் முருகன்லாம் கிடையாதுங்க. ஆ, எங்க கலைஞர் ஐயா தான் தமிழ் கடவுள் சொல்லியிருக்காரு.
அப்படி இல்லை.
ஆ.
தமிழ் கடவுள்னு சொன்னால் முருகர் தான்.
முருகர் தான். உங்களுக்கு வந்து ஒரு கலைஞர் ஐயா வந்து கடவுளை ஏத்துக்க மாட்டீங்க?
அது அவங்களுக்கு விருப்பப்பட்டவங்க ஏற்றுக்கலாம்.
ஆ.
நீங்க ஏத்துப்பீங்களா?
நான் ஏற்றுக்க மாட்டேன். நான் என் அப்பா அம்மா கடவுள், அவ்வளோதான்.
அப்படியா?
தமிழ் கடவுள்னா முருகர் தான்.
ஆ.
அது அவர் எப்படி கடவுளை பார்க்க முடியும்?
இல்ல, கலைஞர் தான் கடவுள்ன்றாரு அவரு.
அவர் சொன்னா யார் ஒத்துக்கிறது? ஆ? அவர் சொன்னா எப்படி ஒத்துக்கிறது?
ஏன் தமிழ் தமிழ் கடவுள்னா சிவனும் முருகர் அப்படிதான் பார்க்குறோம்.
இல்ல, நம்ம வந்து தமிழ் கடவுள்னு முருகன், சிவன், விநாயகரை கும்பிடுறோங்க.
ஆமா.
ஆனா அன்பில் ப- மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அவர் சொல்லியிருக்காரு தமிழ் கடவுள் வந்து முருகன்லாம் கிடையாது, அஹ், டாக்டர் கலைஞர் அவர்கள்லாம் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். அது எப்படி- அது எப்படி இது சொல்ல முடியும்? ஒத்துக்க முடியும் சொன்ன மாதிரி.
நீங்க ஏத்துக்கிறீங்களா? டாக்டர் கலைஞர் அவர்களை கடவுளா நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லை.
ஏத்துக்கல.
அவர் பார்வையில் ஒன்றா அப்படி இருக்கலாம்.
ஆ.
ஆனால் நமக்கு தெரிஞ்சவரெல்லாம் முருகர் வந்து ஒரு செவ்வாய்க்கு அதிபதி.
ஆ.
அவர் தான் வந்து தமிழ் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. ஔவை மூதாட்டிக்கு ஞானத்தை கொடுத்துருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் அகத்தியர் அவரை வணங்கியிருக்காங்க. அதாவது பதினெட்டு சித்தர்களுக்கும் அவர் தான் அதாவது அருள் கடவுளாக, அது ஞான கடவுளாக திகழ்கிறாரு. அவரை போயிட்டு அப்படி சொல்கிறாங்கன்னா அது என்னவோ நமக்கு புரியல. ஆனால் நம்பிக்கையோட நான் என்ன சொல்கிறேன்னா, முருகர் முருகர் தான், நான் ஞான கடவுள் ஞான கடவுள் தான். அவர் வந்து தமிழ் கடவுள், அதான் இந்தியாவுக்கு தேவை, அதை தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்ட ஒரு மிகப்பெரிய தெய்வம் அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா அது அவரோட விருப்பமாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா இதுதான். அவர் ஒரு முருகப்பெருமான் வந்து ஆறுபடை வீட்லேயும் அவர் குடிகொண்டிருக்காரு. முருகருடைய பக்தர்கள்லாம் சொன்னால் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் வந்து பதினெட்டு சித்தருக்கும் அவர் முதன்மையான ஒரு முருகப்பெருமான், அவர் ஞான கடவுள்ன்றது எங்களுக்கு தெரிஞ்சது. அவர் சொல்கிறாருன்னா அவர் ஒப்பீனியனாக இருக்கலாம். ஆனால் எங்கள் கருத்து அது கிடையாது. முருகன் முருகன் தான், ஞான கடவுள் ஞான கடவுள் தான். நம்ம தேவையான முருகன் எல்லாம் வணங்கத்தக்கவர் அவர். அவர் ஞான கடவுள் அப்படின்னு நான்.